தெரியும். தேவன் தேவனுக்கு பிரியமில்லாத பாவம் செய்து தேவ ஆ, சத்தத்துக்கு சித்தத்துக்கு கீழ்ப்படியாமல் வாழ்கிற பிள்ளைகளை தயவாய் அவங்களை கிருபையாய் அவர்களிடத்தில் அன்பு கூர்ந்து தயவாய் கிருபையாய் மன்னித்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். சரிங்களா? கிருபை, அதுக்கு பேர் தான் கிருபை. அவன் தகுதியே கிடையாது, அவன் பெரிய பாவி, அவன் தகுதியே கிடையாது, அவன் பெரிய பாவி. ஆனாலும் அவன் மேலே கிருபையாய் தயவாய், சரிங்களா? ஆமாம், அவர் நேசிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். தேவனுக்கு பிரியமா வாழுகிற பிள்ளைகளை, தேவனுக்கு பிரியமா தேவனுடைய சத்தத்தை கேட்டு தேவனுடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு வாழுகிற பிள்ளைகளை தேவன் எப்படி ஆசி தேவன் கனப்படுத்தி ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதித்து கனப்படுத்துகிறார். சரிங்களா? ரெண்டு பேரையும் ஆசீர்வதிக்கிறார். ஒருத்தனை கிருபையா தயவா ஆசீர்வதிக்கிறார், ஒருத்தனை அவன் செய்த கிரியைகளின் அடிப்படையில கனப்படுத்தி ஆசீர்வதிக்கிறார். மொத்தத்துல என்னன்னு சொல்லுங்க? ஆமா, நம்மை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். கரங்களை தட்டி வசனம் அப்படிதான் சொல்லுது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அதனால இதனை பார்க்கிற நீங்க எவ்வளோ பெரிய பாவியா இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளோ பெரிய துரோகியா இருந்தாலும் சரி, தேவனை நிந்திக்கிறவங்களா இருந்தாலும் சரி, என்னை இப்பந்தான் ஆண்டவருக்குள்ள வந்திருக்கிறீங்க, ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, ஆனா உங்ககிட்ட நிறைய அஹ், தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கு, நீங்கள் கீழ்ப்படிய மாட்டீங்க, ஆயிரம் இருந்தாலும் உங்க மேல கிருபையா தயவா இரக்கமா தேவன் உங்களையும் மீட்டெடுப்பார், உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்களையும் ரட்சிப்பார். ஓகே, நான் ஆண்டவருக்கு பிரியமா வாழ்றேன், ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சு வாழ்றேன் பிரதர், எல்லா விஷயத்திலும் நான் என்னால் முடிஞ்ச அளவு நான் உண்மையா இருக்கிறேன் பிரதர்ன்னு சொல்றவங்கள அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்துவார். என் பிள்ளை பேர் சொல்லும் பிள்ளை அப்படின்னு சொல்லி உங்களை கனப்படுத்துவார். ஆமென். God bless you.